Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆவலுடன் எதிர்பார்க்கும் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் அவர்களின் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு தோல்வியில் முடிந்தது. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மொத்தம் ஐம்பத்தோரு வார்டுகள் உள்ளன. இதில் திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி இரண்டு பேர், காங்கிரஸை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் ஒருவர், அதிமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் ஒன்பது பேர், பாமகவை சேர்ந்தவர்கள் இரண்டு மாமன்ற உறுப்பினர்கள், பாஜகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் ஒருவர், சுயேட்சை மாமன்ற உறுப்பினர் ஆறு பேர் என மொத்தம் ஐம்பத்தோரு மாமன்ற உறுப்பினர்கள் களத்தில் உள்ளனர். இந்த ஆண்டு முதலே இந்த ஆண்டு ஜனவரி முதலே காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக இருக்கின்ற மகாலட்சுமி யுவராஜ் என்பவருக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இவர்களுடைய கோரிக்கைகளை முறையாக செயல்படாத காரணத்தினால் திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களே அவர் மீது கருத்து வேறுபாடு இருந்து கொண்டிருந்தது. கடந்த வாரம் காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகனிடம் முப்பத்தி மூன்று மாமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்து மனு அளித்திருந்தனர்.
போய் பின்னாடி வாப்பா. யார் பாது? வாப்பா, நல்லா பின்னாடி வாப்பா, நல்லா பின்னாடி வாப்பா.
ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு போட்டதை நாங்க போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம். மாநகராட்சிக்கு ரெவன்யூ வரும்ல சார், அது இருந்தாக்கா பைபேக் ஸ்கீம் காட்டுங்க சார். அது
இப்போ இந்த லைட்டு கூட ஒரு சில ஏரியாவில் இல்லாத இடத்துல மாட்டலாம் சார்.
ஏற்கனவே இது தொடர்பாக விஜிலன்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் சார். அதை நாலு கவுன்சிலர்ஸ் போயிட்டு. ஆமாம் சார், அது கேட்டிருக்க இதுவெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணிக்கிறோம். இது இந்த பைபேக் ஸ்கீம் மட்டும் கொஞ்சம் இது எடுத்து வர சொல்லுங்க.
வேணாம் வேணாம். எப்போ வரீங்க? இப்போ தான் வரீங்களா?
இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் அடையாள ஆர்ப்பாட்டமும் செய்தனர். தரையில் அமர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி மூன்று பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடைய கோரிக்கை, காஞ்சிபுரம் மாநகராட்சியின் மேயராக இருக்கின்ற மகாலட்சுமி யுவராஜை நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கொண்டு வர வேண்டும், அவரை நீக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்கு. நேற்று எதிர்பாராத விதமாக மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் சுற்றுலா செல்வதற்காக பேருந்தில் சென்று விட்டனர் என்பது ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது.
ஏறு ஏறு.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாநகராட்சி ஆணையர் அறிவித்த அந்த குறிப்பிட்ட தேதியில் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு தீர்மானம் நடத்த வேண்டும் என்பதற்காக வாக்குச்சீட்டு பதிவு அனைத்தும் தயார் நிலையில் வைத்திருந்தனர். ஆனால் இவர்கள் மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கூறிய முப்பத்தி மூன்று மாமன்ற உறுப்பினரும் வரவில்லை, அதிமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினரும் வரவில்லை, எந்த ஒரு மாமன்ற உறுப்பினரும் வரவில்லை.
இதற்கு முன்பே அமைச்சர் நேரு அவர்கள் கலந்து பேசி இவர்களுடைய குறைகளை பேச்சுவார்த்தையின் மூலம் சுமூகமாக நடத்த வேண்டும் என்று கூறினார். ஆனால் அவர்களுடைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இறுதியாக வாக்கெடுப்பு நடக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் ஒரு மாமன்ற உறுப்பினரும் வராதனால் செய்தியாளர்களிடம் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் கூறுகையில், மகாலட்சுமி யுவராஜ் அவர்களின் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு யாரும் வராத காரணத்தினால் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு தோல்வியில் முடிந்தது என்று கூறிவிட்டார்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக முப்பத்தி மூணு பேர் வந்து மனு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அறிவிப்பு வந்து ஒன்பதாம் தேதி அறி அளிக்கப்பட்டு இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான கூட்டம் நடத்த உத்தேசிக்கப்பட்டு நாங்கள் வாக்குச்சீட்டு முதல் எல்லாத்துலேயும் தயார் நிலையில் இருந்தோம். எந்த மாமன்ற உறுப்பினர்களும் வராததால், கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை.
சார், இப்போ மேயர் தரப்பே வரல, மேயர் வரலன்னா எப்படி சார் நம்மள வந்து உங்க மேலே நம்பிக்கை இல்லை, அதனால
இது தொடருமா அல்லது முற்றுப்புள்ளியாகுமா என்பதை அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாரதி கண்ணையா. மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.